எதிர்கட்சி தலைவர் வர போறாரு, எல்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கு சார். Okay sir, நல்லது சார், நல்லது சார், பார்த்துக்குங்க. மெயின் கேட் சார், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து எந்த வண்டி வந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் அலாட் பண்ணி கொடுங்க sir. Thank you sir, thank you sir.
முடிவெடுத்த பின்னால் நான் தடமாற மாட்டேன், உன் வைத்த காலை நான் பின் வைக்க மாட்டேன்.
நன்மை செய்வதே என் கடமையாகும், நன்மை செய்வதே என் கடமையாகும்.
என்னை நம்பி வந்தவரை ஏமாற்ற மாட்டேன், வெறும் ஏணியாய் நான் இருந்து ஏமாற மாட்டேன்.
நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும், நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும். என்றைக்கும் மேலிடத்தில் இவர் மீது நோட்டம், இப்போது புரியாது எதிர்காலம் காட்டும்.
உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன், நான் உயிர் வாழ்ந்தால் இங்கே தான் ஓடிவிட மாட்டேன்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
நல்ல நேரம் எதை தொட்டாலும் பொன்னாகுது, நினைச்சபடி நடக்குதடி.
முந்துங்கள் தினம் முந்துங்கள், உலகமே உங்கள் கைகளில், கலகமே இன்றி வாழுங்கள். முந்துங்கள் தினம் முந்துங்கள், உலகமே உங்கள் கைகளில், கலகமே இன்றி வாழுங்கள். கண்ணே பாப்பா தூங்காதே, காலம் உண்டு ஏங்காதே.
தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள் சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள்.
நல்ல காலம் பிறந்துருச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிருச்சு.
நாடும் வீடும் நம்மால் என்றும் நலம் பெற வேண்டாமோ, அந்த கடமைக்காக உடலும் மனமும் பலம் பெற வேண்டாமோ. கடவுள் வாழ்த்து பாடும் இளங்காலை நேர காற்று, என் கைகள் வணக்கம் சொல்லும் என் கதிரவனை பார்த்து, கதிரவனை பார்த்து. நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். ஊருக்காக உழைக்கும் கைகள் உயர்ந்திட வேண்டாமோ, அவை உயரும் போது இமயம் போல தெரிந்திட வேண்டாமோ. ஊருக்காக உழைக்கும் கைகள் உயர்ந்திட வேண்டாமோ, அவை உயரும் போது இமயம் போல தெரிந்திட வேண்டாம். போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும்.
நாலு படி மேலே போனா நல்லவன விட மாட்டாங்க, பாடுபட்டு பேரே சேர்த்தா பல கதைகள் சொல்லுவாங்க. யாரு சொல்லி என்ன பண்ணா நானும் இப்ப நல்லா இருக்கேன், உங்களுக்கும் இப்ப சொன்னேன் பின்னால பார்க்காத முன்னேறு முன்னேறு. நாட்டுக்குள்ள எனக்கு ஒரு ஊருண்டு, ஊருக்குள்ள எனக்கு ஒரு பேருண்டு, என்னை பத்தி ஆயிரம்.
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை.
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நோய் கண்ணு, நொள்ள கண்ணு, நல்ல கண்ணு, கொள்ளி கண்ணு, கண்ட கண்ணு, முண்ட கண்ணு, கரிச்சு கொட்டும் எல்லா கண்ணும் கண்ட பிணி தொலையட்டும், கடுகு போல வெடிக்கட்டும், நல்லதெல்லாம் நடக்கட்டும், நாடும் காடும் செழிக்கட்டும்.
வாழ்ந்தான் போனான் என்றா உலகம் நினைக்க வேண்டும், சொன்னான் செய்தான் என்றே நாளும் ஊரார் சொல்ல வேண்டும். ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம். ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானாம்.